பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டெலிவிஷன்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் கடந்த நீங்க சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் லெவன்ல காஞ்சனா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கதாபாத்திரம் யாரும் கொடுக்கல. சாரும் கவியும் தான் என்னை நம்பி இந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ எனக்கும் அது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த மாதிரி ஆழமான ஒரு ஒரு காமெடி, ஒரு லுக்கு கூட காமிக்கலா இல்லாம அந்த கேரக்டருக்கு என்ன உரியதோ அதை மட்டும் தான் பெர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, என்ஜாய் பண்ணேன்.
மேடம், இப்போ காஞ்சனா ஃபோர் வருது,
அப்படிங்களா மேடம்? ஒரு நிமிஷம், ஒரு
ஆ
அதுல இருக்கீங்களா? ஏன்னா கண்டினியூட்டா லால் சார் படத்தை பேய் படங்கள்ல நீங்க வரீங்க.
இது என்னன்னா இது என்னன்னா மாஸ்டர் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, அதனால நாங்க எப்படி இதை பத்தி பேசுறதுன்னு தெரியல.
படத்தை தாண்டி கேட்க வேணாம், படத்தை தாண்டி கேட்க.
ஷூட் ஷூட்டிங் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
மாஸ்டர் வந்து ராகவா ப்ரொடக்ஷன்ஸ்ல இருந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல. ஆனா நீங்க கேள்விப்பட்டது உண்மையா இருக்கலாம்.
இது மலையாள மலையாளத்துக்கு ஓகே மேம்.
ஷூட்டிங் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
மலையாளத்தில் இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில் எப்படி போயிட்டுருக்கு? தமிழ் ஆர்டிஸ்ட்லாம் வராங்களா? ஏன்னா சில தகவல்லாம் இருக்குது, மலையாளத்தில் தமிழ் ஆர்டிஸ்ட்க்கு அவ்வளோ இது கிடையாது, மதிக்க மாட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஐயோ பயங்கர என்னங்க, நம் நம்ம எப்படி இன்னொரு மாநிலத்தில இருந்து வர ஆர்டிஸ்டை வந்து நம்ம வந்து வரவேற்கிறோமோ அப்படிதான் அங்கேயும். ஸோ எனக்கு பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மலையாளத்தில் வந்து கதை தான் ஹீரோன்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற ஹீரோக்கள் வந்து நடித்தாலும் கதை தான் பேசும். சின்ன ரோலில் பண்ணியிருந்தா கூட ஹைலைட் பண்ணி காமிப்பாங்க. ஆனால் அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இங்கே வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கானது தான் கதை.
சில படங்கள் ஹீரோக்கான கதை, சில படங்கள் கதை தான் ஹீரோ அப்படி இருக்கு. பட் மலையாளத்துல நீங்க சொன்ன மாதிரி எல்லா மோஸ்ட்லி எல்லா படத்துலயும் கதை தான் ஹீரோ. ஏன்னா நம்மளும் வந்து ஒரு மலையாள படம் வந்து வரும்போது நம்ம தியேட்டர்ஸ்ல எவ்வளவு வந்து அதை ஆதரிக்கிறோம். ஏன்னா நம்பி போவோம், ஆஹ் மலையாள படம் ஏய் நல்ல ஏதாவது கதை வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம போறோம். ஸோ அதுதான் உண்மையிலேயே அவங்க ஸ்டோரிக்கு இந்த மாதிரி ரைட்டர்ஸால உண்மையிலேயே அது ரொம்ப ஆழமா எல்லாத்துலயுமே ஏதோ ஒரு நாட், ஏதோ ஒரு புதுமை அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
போஸ்டர்ல பார்க்கும்போது உங்களை மேக்கப்பே இல்லாமல் நடிக்க வச்சாங்க போல இருக்கு. அதெல்லாம்
டவுன் பண்ணிருக்காங்க மேக்கப்ப.
என்ன சார், என்ன சார்?
அது சொல்லுங்க, நீங்க மேக்கப்பே இல்லாம நான் இப்படிதான் இருக்கேன்னு சொல்றீங்க நீங்க.
நீங்களே நீங்களே பாருங்க மேடம், நீங்க எவ்வளோ அழகா இருக்கீங்க அங்க பாருங்க பேனர்ல.
இதுல டல்
ரொம்ப நிறைய மேக்கப் போட்டிருக்காங்க.
அது அது நிறைய போ மேக்கப் போட
பண்ணிருக்காங்க.
இதுதான்
மேக்கப் போட்டு கஷ்டப்பட்டோம்.
வேண்டியதானே.
ஆஹ் இது
அவர் வந்து national award winner makeup man
Ranjith Ambadi, அதுதான் இதுதான்
Ranjith அம்பாடின்னு சொல்லிட்டு
Ranjith Ambadi. அப்போ அவர் அந்த அளவுக்கு
அவர் தான் மேக்கப் பண்ணி
அவங்க வந்து
கஷ்டப்பட்டு தான்.
மேக்கப் போட்டு.
ஆஹ் அவர் வந்து முதல் நாள் பார்த்துட்டு எல்லாத்தையும் கலைய எல்லாம் கலைய நான் வந்து அந்த போட்டோ ஷூட்காக ரெடியாகி உட்காந்துருந்தேன். ஒண்ணுமே போடல, லைட்டா ஒரு காஜல் மட்டும் போட்டு உட்காந்துருந்தேன். எல்லாத்தையும் கலைய அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வண்ணம் தீட்டினாரு. அது ஒரு பொருத்தமா இருந்துச்சு.
சார், இப்போ தமிழில் ஒரு ஒரு வாரம் ஓடினாலே சூப்பர் டூப்பர் படம் ஹிட்டுன்னுறாங்க. உங்களுக்கு அறுபது நாள் ஓடி இருக்கு. இப்போ இங் இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ நாள் எத்தனை நாள் ஓடுன்னு சொல்லிட்டு உங்களோட கேல்குலேஷன் எதாவது இருக்கா?
அது சொல்ல முடியாது, அது உங்களுக்கு தான் சொல்ல முடியும்.
ஏ- ஏன்னா ஆடியன்ஸ்னாவே எல்லாம் ஒன்று தான். எங்களுக்கு வந்து மலையாளம் அஹ், தமிழ் எல்லாமே ஒன்று தான். நாங்கள் எல்லா படமும் நல்லா பார்ப்போம். ஸோ அதனால கேட்குறேன்.
இல்லை, இங்கே கொஞ்சம் கூட இங்கே கொஞ்சம் கூட சான்ஸ் இருக்கு ஓடுறதுக்கு.
ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஓடும்.
அந்த மாதிரி சப்ஜெக்ட், அந்த அந்த மாதிரி சப்ஜெக்ட் தான்.
இல்லை, அவர் அந்த கொஞ்சம் கூட கூட சப்ஜெக்ட்.
கொஞ்சம் கூட இமோஷன்ஸ் கொஞ்சம் இருக்கு, அதுதான் ஓடும்னு நினைக்கிறேன்.
ம்.
இது வந்து ஒரு ஒரு யூனிவர்சல் சப்ஜெக்ட்.
சார் இப்போ
இது எஸ்பெஷலி தமிழ்ல இது ஒர்க் ஆகும்னு படம்
இது
சார் இப்போ லூசிஃபரோட வெற்றி வந்து எம்புரானை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
பார்க்கும்போது புரியும்.
இப்போ அம்மாவோட வெற்றி வந்து அம்மா டூ வந்து பட்ஜெட் வைஸ் அதிகமாக கொண்டு போகுமா?
அம்மா டூ இருக்கா? கவி சொல்லவே இல்லை.
அம்மா டூ.
I don't know I don't know how they knew it actually.
படம் ஹிட், ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா திருப்பி அது செகண்ட் பார்ட் எடுத்துறாங்களா மேடம்? அதை கேட்குறாரு
ஓ,
நான் நினைச்சேன் எனக்கு மட்டும் தான் தெரியும்னு. அது இவருக்கு எப்படி தெரிஞ்சு போச்சுன்னு எனக்கு தெரியல.
அது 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 நீங்க இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் നിങ്ങൾക്ക് தெரியும் செகண்ட் பார்ட் போகுமா வேணாம் எന്നുള്ളത്.
சார். தமிழில் செகண்ட் பார்ட் வருதோ இல்லையோ, மலையாளத்தில் எடுப்பீங்களா இல்லையா?
புரியல புரியல.
தமிழ்ல வ-
தமிழில் இதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண போறீங்க, மலையாளத்தில் படம் ஓடி ஹிட் ஆயிடுச்சு,
ம்.
ஆ
செகண்ட் பார்ட் வருமா வராதா மலையாளத்தில்? ஃபர்ஸ்ட்
இந்த படத்தோட செகண்ட் பார்ட் எப்போ?
இந்த படத்தை அதான் நீங்க முதல்ல படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க தான் நீங்க தான் சொல்லணும். அது நீங்க தான் தெரியும். அது நீங்க கிளைமேக்ஸ் பார்க்கும்போது நீங்க தெரியும்ல, இதுக்கு அது இதுக்கு அப்புறம் நடந்து படம்.
சரி, அதை விட அம்மா டூன்னு ஒண்ணு இருந்தா அதுல நான் இருக்கேனா இல்லையா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஆ
அதான் அதான் அதான்
அந்த அந்த பதில் மட்டும் சொல்ல முடியாது.
ஆக்சுவலாக கேட்க வர்றது அதுதான்.
அது இன்னொரு அது இன்னொரு தேர்ட்டி இயர்ஸ்.
இருக்குமா என்ன?
ஓ, அந்த தேர்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்கலாம்.
இந்த ஓ, இன்னும் தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு தான் என்ன கூப்பிடுவீங்களா?
ஆ
என்ன இல்லைங்க, இது I'm completing thirty years in industry.
மேடம்
அதுதான்.
பிரியா மேடம்,
ஆ, பிரியா மேடம் யாரு?
நீங்கள் நீங்கள்
சரி.
ஆ
இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் ஸ்க்ரீனிங்கில் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு உங்கள் ஹஸ்பண்டும் நீங்களும் ஒரு சீரியல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க.
ஆ
மர்ம தேசம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தனியாக கேரியர் ஆரம்பித்து வேறு லெவலில் போயிட்டு இருந்தீங்க.
ஆ
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சேத்தன் சார் அடிச்சுட்டு உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆ
இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா எந்த இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்லேருந்து கூட கொடுக்குறாரு வெளியில் வந்து.
ஆ ஆமா, இதை இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம்.
தண்ணி உள்ள
அது அது போதும்.
தண்ணி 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 இரு, இரு, இரு.
அவர் அடிச்சுட்டு என்னை எங்க போனாரு? எங்க எல்லாம் நல்லபடி போயிட்டு இருக்கு. அண்ட் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் அந்த அந்த பிரேக் அப்படிங்கிறது ஒரு சமயத்துல கிடைக்கும். எனக்கு அந்த காஞ்சனா மூலமா எனக்கு திரைப்படங்கள்ல எனக்கு ஒரு நல்ல பிரேக் கிடைச்சது. ஸோ அவருக்கு விடுதலை ஒன், விடுதலை டூ, ஜமா, இது எல்லாமே வந்து அவருக்கு ஒரு நல்ல பிரேக்கா இருந்தது. ஆமா, அது அது கொஞ்சம் குசும்பு அதிகமாக தான் இருந்தது. வாஷிங் மிஷின்லலாம் வந்து உட்காந்துருந்தாரு, நல்லா இருந்தது, ரசிச்சேன்.
இல்லை, அது கொஞ்சம் குறும்புத்தனமாக இருந்தது. பட் ஆனால் அவர் எடுக்கிற ஸ்டோரிஸ் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கார நீங்களே விடுதலைக்கு அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, தேட்டர்லேயே அடிச்சிங்கல்ல, அதுக்கப்புறம் அதே மாதிரியான கேரக்டர்லாம் வருது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆம், அதே மாதிரி நெகட்டிவ் ரோல்ஸும் பண்றாரு. ஆம், இப்போ ஜிவி படத்துல கிங்ஸ்டன்ல பண்ணியிருந்தாங்க. ஸோ அண்ட் வெரைட்டியான ரோல்ஸும் வருது. நாங்களும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்றோம். ஸோ நல்லா இருக்கும்.
இந்த படம் உங்க வீட்டுக்காரர் பார்த்தாரா மேடம்? பார்த்து என்ன சொன்னார்?
மலையாளத்துல பார்த்தாரு, இன்னும் தமிழ்ல பார்க்கல. மலையாளத்துல பார்த்தாரு.
மலையாளத்தை பார்த்து என்ன சொன்னார்? ரிவ்யூ கொடுத்தாரு.
அவருக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது. எனக்கு கொஞ்சம் இமோஷனலா இருந்தது படம் பார்த்துட்டு. அஹ், எனக்கு நான் ரொம்ப இமோஷனலா ஃபீல் பண்ணேன். அவர் ரொம்ப பாராட்டினார். என்னுடைய ஒர்க்கும் பிடிச்சது, படமாவும் பிடிச்சிருந்தது, மியூசிக்கும் ரொம்ப
மலையாளத்தில் நீங்கள் தான் வாய்ஸ் கொடுத்துருக்கீங்களா? உங்கள் ஓன் டப்பா?
இல்லை,
ரைட்டு சார்.
ட்ரை பண்ணேன்.
மலையாள
பட் இது வந்து அந்த இடுக்கி அந்த டைலக்ட் வந்து வேறையா இருக்கும்.
ஸ்லாங் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு.
இப்போ நம்ம படத்துல கேட்டு பழகுன மலையாளம் கிடையாது அது. இன்னும் நம்ம மலையாளமே நமக்கு புதுசு. அதையாவது ஒரு மாதிரி பிடிச்சி ஒரு நூல் பிடிச்சி வர வந்தாலும் அந்த டைலக்ட் இப்போ மதுரை மதுரை தமிழ் வேற மாதிரி இருக்கும்ல.
அந்த மதுரை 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 தமிழ் மாதிரி தமிழ் மாதிரி அந்த மாதிரி வேற மாதிரி இல்லை, அந்த மாதிரி கொஞ்சம்
ஸோ அது ரொம்ப ஆத்தென்டிக்கா. இப்போ ஒரு காமெடி படம்னா எப்படியா கவி கவி நானே பேசுறேன் நானே பேசுறேன்னு சொல்லி பேசியிருப்பேன். பட் என்னுடைய ரொம்ப ரொம்ப ஆழமான ரொம்ப சீரியஸான ஒரு கதாபாத்திரம். அதுல எங்கேயாவது அந்த டைலக்ட் போயிருச்சு, அந்த அந்த மொழியோடைய அந்த நேட்டிவிட்டி போயிருச்சுன்னா அது ஒரு மைனஸ் ஆயிடும். அதனால ட்ரை பண்ணும்.
தமிழில்
தமிழ்ல நான் பேசுறேன்.
தமிழ்
ரைட்டு சார். மலையாள இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது படங்கள் எடுத்தாலும் பெரிய அளவுக்கு ஓடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் போயிட்டுருக்கு. இன்னொன்று கவர்மெண்ட்டே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக ஓடிடிலாம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையாலுமே அந்த சம்பவம் நடந்துட்டுருக்கா? ஏன்னா கடன் வாங்கி தான் நிறைய லாஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு தகவல். நடுவில் ஸ்ட்ரைக்லாம் கூட பண்ணலாம் அப்படின்னு இண்டஸ்ட்ரி சொன்னதாக ஒரு தகவல். இது உண்மையா பொய்யா?
இது சுச்சுவேஷன் என்னன்னா, நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவல் சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாமல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி ஐயோ இது வந்து பெரிய லாஸ் அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கு. இப்போ ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னா, இதான் சரியான சுச்சுவேஷன், இதான் இந்த இந்த மூவிஸோட பட்ஜெட், இதான் ரிட்டர்ன் வந்தது, இந்த மாதிரி real situation they are explaining the real situation so that you know people will not come with wrong expectations. Okay, யாருக்காவது வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம், ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சிருக்கணும். ஓகே, நான் ஒரு ஃபிலிம் பண்ணி அது நூறு கோடி அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வரக்கூடாது. இதான் சுச்சுவேஷன், இதான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இதான் ஃபிலிம்ஸ், இதான் கலெக்ட் பண்ணியது. அப்போது அந்த டிரான்ஸ்பரன்சி நல்லதாக இருக்குமே, இருக்கட்டும், அது பரவாயில்லை.
இல்லை, அதான் அதான் கேட்குறோம், டவுனில் இருக்கா அப்படின்னு கேட்குறோம்.
அதான் அதான்
இருக்கு இருக்கு.
ஏன்னா நேற்று மோகன்லால் சார் கிட்ட கேட்கும் பொழுது அப்படிலாம் ஒரு தகவலும் கிடையாது அப்படின்னு, தனக்கான இண்டஸ்ட்ரி நம்ம விட்டு கொடுக்க மாட்டோம்.
அல்ல அது இல்லை, இது வந்து அல்ல இது வந்து எனக்கு மலையாளத்தில் பேசணும்னா கூட நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த இந்த மேட்ரு வந்து. அப்போ தமிழில் வந்து எனக்கு அது நான் அவ்வளோ கன் என்ன கோன் என்ன இருக்கு இங்கிலீஷில் வார்த்தை கம்ஃபர்டபுளாக இல்லை அது அதை பற்றி.
இல்ல, நீங்க ஆ ரூமரா.
പക്ഷേ எனக்கு நிறைய எனக்கு I have the clear idea what is going on. Yeah, it is true. I mean, nobody will, I mean, these are all the these interviews uh, they are giving in the name of Film Chamber, which is the apex body of uh, uh, Producers Association, Exhibitors Association and Distributors Association. So they are a very reputed organization and respected uh, people, and they can't simply go sit in front of cameras and lie. அவரு அந்த சீரியஸான மேட்டர் அந்த சீரியஸோட சீரியஸ்னஸோட மட்டும்தான் பேசணும். அப்போ அந்த கொஸ்டினே கிடையாது. இது இது பொய்யா அந்த கொஸ்டினே தேவையில்லை. அவருக்கு எப்படி they can't lie actually, because it's a very respectable position. So ஆனால் எந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கொடுக்கணும் அதில் கொஞ்சம் Because இது ஒரு இது வந்து ஒரு டபுள் எட்ஜ் சோர்ட். நம்ம அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரன்சி கொடுத்துருச்சுன்னா அது ஓடிடி இப்போ எங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. ஓகே, இப்போ இந்த மூவியோடையும் இது அவர் இப்போ இது December, our movie was release on twenty fourth January.
ம்.
It is still going on. So first time first மந்தில் அவர் நம்ம கலெக்ஷன் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது வந்து ஒரு ப்ரொடியூசர் சைடு இருந்து பார்க்கும்போது, ஐயோ என்ன சார் இப்போ பண்ணக்கூடாது, இது இப்பவும் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் தியேட்டர் ரன் கழிச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். ஆனால் ப்ரொடியூசர் அசோசியேஷனோட ஒரு ஃபைனல் இன்டென்ஷன் என்னன்னா, அது வந்து வெரி கிளியர் இன்டென்ஷன். யாராவது ப்ரொடியூஸ் பண்ணும்போது நீங்களுக்கு என்ன ரியாலிட்டி அது தெரிஞ்சிருக்கணும். ராங் எக்ஸ்பெக்டேஷனோட வரக்கூடாது. இது ஒரு சும்மா ஒரு ஃபிலிம் பண்ணினா அது டென் க்ரோர்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அந்த வரும் அப்படி வரும்னு நினச்சிட்டு சும்மா வரக்கூடாது. அது அது ஒரு நல்ல ஒரு இது இது ரொம்ப யோசிச்சு ரொம்ப மீட்டிங்ஸில் டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சு எடுத்த ஒரு டிசிஷன். அவருக்கு சும்மா அந்த மாதிரி உட்கார்ந்து பேசக்கூடாது.
Okay, thanks thanks.
Okay.
Thank you so much.
Sir, ஒரே செகண்ட், ஒரு செகண்ட். இவர் எங்களோட தமிழ் எழுத்தாளர் அவர் தான்.
ஆ பேசுங்க பிரதர், ஃபஸ்ட்டே பேசுங்க.
இல்லை, தமிழ் ரைட்டர் வந்து நீங்கள்.
ஆ ஓகே, பேசுங்க.
சரியா.
ஸோ பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம். அம் ஆங்கிற இந்த மலையாள படத்துடைய தமிழ் டயலாக் எழுதுறதுக்கு கவி சார் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, தாமஸ் சாருக்கும் நன்றி. இது ஒரு அம்மாவுக்கும் குழந்தைக்குமான ஒரு எமோஷனான ஒரு கதையை த்ரில்லாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கவந்தாங்கிற ஒரு மலைப்பகுதியில் இருக்கிற அங்கே அந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை, அந்த மலை சம்மந்தப்பட்டு அதை பேக்ட்ராப்பில் வந்து சஜஸ்டிவாக சார் வந்து ரைட்டிங்கில் கொண்டு வந்திருக்காரு.